தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான நான் முதல்வன், அதாவது பிள்ளைகளுக்கான இளைஞர்களுக்கான திறன்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். இந்த நான் முதல்வன்ல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு பிரிவுகள் அடுத்தடுத்து தொடங்கப்பட்டது. ஒரு பக்கம் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய போட்டித் தேர்வு பிரிவு, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உயர்விற்கு படி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு. அதாவது இந்த உயர்விற்கு படி அப்படின்றது +1 +2 படித்த மாணவர்கள் அவர்கள் அதன் பிறகு கல்லூரியில என்ன சேரலாம், என்ன மாதிரியான பட்டப்படிப்பு அவர்கள் படிக்கும்போது அவர்களுக்கு அது வாழ்க்கையில உதவிகரமா இருக்கும், அவர்களுடைய திறனுக்கு அந்த படிப்பு சரியா இருக்குமா, இப்படி பல்வேறு ஆலோசனைகள், அதாவது கெரியர் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த உயர்விற்கு படி அப்படின்ற திட்டம். இந்த ஒரு திட்டமும் தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. செங்கல்பட்டு மாவட்டத்துல இந்த நான் முதல்வன் உயர்விற்கு படி திட்டத்தினுடைய நிகழ்ச்சியை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இதன் மூலமா பல மாணவர்கள் பயனடைஞ்சாங்க அப்படின்றது சொல்லலாம். முதல்ல அதை பார்க்கலாம்.
ஏதாவது ஒரு காரணத்தினால் உயர்கல்வியில் சேர முடியாமல் இருக்கின்றார்கள். அதாவது ஏதோ எதுவாக இருக்கலாம், எந்த ரீசனாக இருக்கலாம், பொருளாதார ரீசன்களாக இருக்கலாம், அல்லது அந்த பெற்றோர்கள் வந்து போதிய சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், ஃபேமிலியில் போதிய சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் மோசமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஸ்பெஷல் நீட்ஸ், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சம் ஸ்பெஷல் நீட்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து எங்களால் வந்து உயர்கல்வி வந்து படிக்க முடியவில்லை, பயில முடியவில்லை, அதற்கு வந்து எங்களுக்கு போதிய வசதிகள் இல்லை, அதில் வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது வந்து சப்போர்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற வந்து கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கலாம். அல்லது சிலருக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், அவங்க வந்து வந்து ஏதாவது வந்து சம் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உயர்கல்வி படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த ஏரியாக்கே வந்து போகாமல் ஹையர் எஜுகேஷன்லேயே ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கலாம். அல்லது டிஸ்டன்ஸ் கன்ஸ்ட்ரெயின்ட், அதாவது ரொம்ப தூரமாக இருக்கலாம் காலேஜ், அல்லது வந்து ரொம்ப தூரமாக இருக்க காலேஜ் தான் வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது வந்து அவ்வளோ தூரம் வந்து போயிட்டு படிக்க முடியுமா, அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால வந்து காலேஜே வந்து ஜாயின் பண்ண முடியாமல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அல்லது fear of going to college, that is கல்லூரிக்கு போனால் அது வந்து நமக்கு சரியாக வருமா, நமக்கு வந்து அது வந்து ஒத்து வருமா அப்படிங்கிற ஒரு ஃபியர் இருக்கலாம். அது வந்து ட்ரையே பண்ணாமல் வந்து ஒரு ஃபியர் இருக்கலாம். அல்லது வந்து அதாவது பெற்றோர்களே இல்லாமல் இருக்கலாம், கார்டியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வந்து அப்போ வந்து யாராவது வந்து ஒருத்தங்க கைடன்ஸ் இல்லாமல் இருக்கு, ஸோ அந்த மாதிரி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். அல்லது வந்து not able to afford college fees, college ஃபீஸே வந்து கொடுக்க முடியாத, செலுத்த முடியாத வந்து வசதி இல்லாத மாணவர்கள் மாணவிகளாக இருக்கலாம். ஸோ இந்த எல்லா கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தப்படுகிறது. ஸோ இந்த உயர்வுக்கு படிங்கிறது, அதாவது நம்ம மாவட்டத்தில் கல்லூரி கனவு என்ற நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நடத்துறோம். அது எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு தெரியும். அது வந்து வேற எந்த மாவட்டத்திலுமே இல்லாத வகையில் 3 இடங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் மட்டுமே நடத்துறோம்.
வேற எல்லா மாவட்டத்திலையுமே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து நடத்துனாங்க கல்லூரி கனவு. நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும்தான் 3 இடங்கள்ல வந்து நடந்தது. இந்த உயர்வுக்கு படி நிகழ்ச்சி வந்து இங்கே மட்டும் வந்து நடக்க போறதில்லை. இதை தாண்டி இதை போக இன்னும் வந்து இன்னொரு இடத்துல நடத்துவோம், இன்னும் 2 இடத்துல நாங்கள் நடத்துவோம் நம்ம மாவட்டத்தில். திரு ஓய்வு பெற்ற டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்கள் அவர்களும் வந்து அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட அட்வைஸ், எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு அந்த மாணவர்களே வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப வந்து ஒரு எந்தூசியாசம் எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து டெவலப் ஆயிடுச்சு காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த ஸ்டூடெண்ட், இப்போ எல்லா பொதுவான மாணவர்கள் மாணவிகளுக்கு எல்லாமே வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்தின பிறகு இப்பொழுது இந்த கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ வந்து உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு. இப்போ நான் சமீபத்தில் கூட வந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த துறை சம்பந்தமான ஆய்வு கூட்டம் நடத்தும் பொழுது இந்த யாரெல்லாம் வந்து உயர்கல்வியில சேரல நமது மாவட்டத்தில் அப்படிங்கிறத பத்தி வந்து நான் வந்து அலுவலர்களிடம் கேள்வி எழுப்பினேன். அப்பொழுது சில கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 20-25 பேருக்கு வந்து நிதி உதவி இல்லை, அதாவது வந்து காலேஜில் சேர்றதுக்கு அவங்களுக்கு ஃபைனான்சியல் எய்ட் இல்லைங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால வந்து நம்ம அவங்களால வந்து சேர முடியல அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிக்கப்படுது. அப்பொழுது நானும் உடனே அந்த யார் யாரெல்லாம் அந்த மாணவிகள் மாணவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து உடனடியாக நம்மளே வந்து அந்த நிதியுதவி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க லிஸ்ட் மட்டும் வந்து தயார் பண்ணி கொடுக்கணும். அந்த லிஸ்ட் தயார் பண்ணி கொடுத்தா அந்த வேறு அந்த காலேஜ் சொல்லியோ இந்த ஃபுல் காலேஜ் எஜுகேஷன், அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி எஜுகேஷனுமே வந்து நம்ம இலவசமாக வந்து கொடுப்பதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அதன் மூலம் வந்து பயன்பெறும் ஒரு சில மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியை நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். இது மட்டும் இல்லாமல் ஏன் மேலும் சில மாணவர்கள் மாணவிகள் அவங்களால வந்து காலேஜ் ஜாயின் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக உங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து நீங்க வந்து ஒரு மனு கொடுத்தா போதும். உங்க நிதி நிலைமையை வந்து பொறுத்து பார்த்து அது கண்டிப்பான அனைத்து உதவிகளும் வந்து எடுத்து தரப்படும். இந்த மேலும் பல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், TNPSC exams இருக்கு, UPSC exams, IAS, IPS exams இருக்கு. அண்ட் வந்து இதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க, நீங்களும் கலெக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது வேறு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா அதே மாதிரி உங்களுக்கு நம்ம மாவட்டத்திலையும் வந்து அதற்கு உண்டான ஒரு கோச்சிங் சென்டர் அதே வந்து மிக விரைவில் வந்து நம்ம பள்ளிக்கல்வித்துறை மூலமாக நம்ம ஆரம்பிப்போம். அதே வந்து நம்ம செங்கல்பட்டில் நடக்கும் அறிவுசார் மையத்திலேயே வந்து நான் ஆரம்பிக்கலாம். ஸோ அதற்கு உண்டான நடவடிக்கைகளை வந்து நாம் எடுத்து வருகின்றோம். இதை இந்த அனைத்து முயற்சிகளுமே வந்து மாணவர்கள் மாணவிகள் சிறப்பான முறையில் பயன்படுத்தி நன்கு பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திட்டத்தின் மூலமாக இங்கு இன்றைக்கு பங்கேற்றிருக்கும் அனைத்து மாணவர்கள் மாணவிகளும் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே வந்து காலேஜில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற நியூஸ் தான் எனக்கு வரணும். அதாவது நம்ம மாவட்டத்தில் இருக்க சொன்ன மாதிரி ஒரு சுமார் 50% தான் வந்து அந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கு. அந்த 50% மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் ஒரு 90% இந்த வருஷம் வரணும். அது வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணணும். இது மட்டும் இல்லாம இன்னும் மேலும் ஒன்று நிகழ்ச்சி வந்து நடத்துவோம் இதே உயர்வுக்கு படி நிகழ்ச்சி. ஸோ அந்த நிகழ்ச்சியிலையும் வந்து ஒருத்தர் விடாம அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் காலேஜ்ல ஜாயின் பண்ணாலே இந்த நிகழ்ச்சியோட சக்சஸ் வந்து அதில் தான் இருக்கு. அப்பொழுதுதான் வந்து இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 90% ரீச் ஆனாதான் இந்த திட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா நமது மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று நான் கருதுவேன். அதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கையும் வந்து நான் இந்த பள்ளிக்கல்வித்துறை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொண்டு இங்கு இன்று பங்கேற்ற அனைத்து மாணவர்கள் மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
என்னால் எப்படியும் படிக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் இப்போதைக்கு எப்படின்னா என்னோடய சுச்சுவேஷன் படிக்க முடியாதுன்னு என்னால் முடிஞ்சது. அதுக்கோசரமே நான் எங்கள் சார்கிட்ட வந்து பேசி பார்த்து, எங்கள் சார் நான் உன்னை படிக்க வைக்கிறேன், உனக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், ஆனால் என்னோடய வருமானம் குறைஞ்சதால நான் படிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். சார் என்ன பண்ணாருன்னா, நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு மோட்டிவேஷன் பண்ணி இன்னைக்கு வந்து அவரால் தான் நான் இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன்னா எங்கள் சாருக்கோசரம் தான். எங்கள் சார் சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் தான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன். இல்லைன்னா எங்கள் சார் இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜில் நான் இந்த இடத்துல இந்நேரம் இருந்திருக்க மாட்டேன். வேறு எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஊர்லேயோ எதனா ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருந்திருப்பேன். ஸோ இது எங்கள் மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் சார் இருக்கிற தைரியத்தில் நான் ஒருத்தனே இல்லை, எங்கள் ஸ்கூலில் எவ்வளோ பசங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ வருமான வரி இல்லாமல் எப்படி வீட்டு சுச்சுவேஷன் படிக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, அந்த ஒரு வார்த்தைக்கோசரம் பின்பற்றி அதே முயற்சி செய்தால் என்னை விட பெரிய பெரிய ஆளுங்களாம் இந்த ஸ்டேஜில் வந்து நின்று இந்நேரம் பேச முடியும்.
இப்படி ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கான திட்டங்கள்.